கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக புனித சவேரியார் அப்படிங்கிற அவருடைய அந்த உடல் அழியாமல் கோவா சர்ச்சுக்குள்ள இருக்கு. அந்த கட்டடத்துக்குள்ள அந்த உடலை வந்து எல்லாரும் பார்ப்பதற்காக அவங்க வந்து வச்சிருந்தாங்க. நிறைய பேர் இங்கிருந்து சென்றவர்கள், ஏன் பல நாடுகளிலிருந்து வந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பல ஊர்களிலிருந்து சென்று அப்படியே போய் பயபக்தியா வழிபட்டு கடவுள் இந்த அளவுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறாரு, இந்த உடல் என்ன செய்யலை, அழிந்தே போகவில்லை அப்படிலாம் சொல்லிட்டு அவங்க அதை ஒரு பெரிய விஷயமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, நமக்கு தெரியும் பல இடங்கள்ல கிட்டத்தட்ட நூறு இரநூறுக்கு மேற்பட்ட புனிதர்களுடைய உடல் அழியாமல் அப்படியே இருக்கு அப்படிங்கிறத அங்கங்க அவங்க அப்படி வச்சு அதை காட்சிப்படுத்தி கொண்டு இருப்பார்கள். சரிங்களா? சிலருடைய கேள்வி என்னவாக இருக்கிறது என்று கேட்டால், பிரதர், இது என்ன உண்மையிலே வந்து அந்த உடல் அழிந்து போகாமல் இருக்கிறதா, இல்லை இவங்க ஏதாவது வேலை செய்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களா, இப்படியெல்லாம் எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கிறது. சரி, அதோடு கூட இந்த சம்பவத்தை யூடியூப்ல ஒரு ஃபாதர் வந்து பேசுறாரு. அந்த ஃபாதர் என்ன சொல்றாரு அதை நீங்களே பாருங்களேன்.
ஒரு புனிதருடைய உடல் நானூறு ஐநூறு ஆண்டுகளாக அழியாமல் இருக்கிறது அப்படின்னா ஆண்டவர் எவ்வளவு பெரிய அற்புதத்தை இந்த நபரின் மூலமாக, இவர் பின்பற்றி கொண்டிருந்த அந்த கத்தோலிக்க திருவையின் மூலமாக, நான் ஏற்படுத்திய திருவை இதுதான் அப்படிங்கிறத அவர் பறைசாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்க ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. அன்பு மக்களே, முதல்ல நான் யாருக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபை அப்படின்னாலே நீங்க சிலை வழிபாடு செய்கிறவர்கள். ஒருத்தரையாவது உங்களுடைய பிரிந்து போன சபைகள்ல இந்த மாதிரி புதுமைய நீங்க காண்பித்து விடுங்கள். சிலை வழிபாடு விவிலியத்திற்கு எதிரானது, கடவுளுக்கு எதிரானது, மீட்பே கிடைக்காது, உங்களுக்கு ரட்சிப்பே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அதிமேதாவிகள் இந்த காரியத்திற்கு நீங்கள் விடை சொல்லணும். ஏன் புனித சவேரியாரினுடைய உடல் அழியாமல் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு.
பிரிவினைவாத சபையினர் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார். புரொட்டஸ்டன்ட், அதாவது நீங்க இங்க சிலை வழிபாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, உங்க சபையில யாராச்சும் இந்த மாதிரி செத்து போனவங்க அப்படியே அழியாமல் இருக்கிறார்களா, எங்க காண்பீங்க பார்க்கலாம், இதுல இருந்து தெரியவில்லையா, நாங்கள் தான் சரியானவர்கள் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கேள்வியாக வைக்கிறார். இந்த ஃபாதர் நிறைய படிச்சிருப்பாங்க, நிறைய வந்து போதகம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க மேல தனிப்பட்ட முறையில நமக்கு எல்லாருக்குமே மரியாதை இருக்கிறது. நாம நம்ம கத்தோலிக்கர்களாகட்டும் யாரா இருந்தாலும் சரி அவர்களை அதிகமாய் நாம் நேசிக்கிறோம். ஈவன் அவங்க நம்மளை பிரிவினைவாதக்காரர்கள்னு சொன்னா கூட நாம் அப்படி சொல்லுகிறது இல்லை. அவர்களை நாம் இன்னமும் நேசித்து கொண்டு தான் இருக்கிறோம். அவர்களை சத்தியத்தின் வாயிலாக மாற்ற முயற்சிக்கிறோம். வேதத்தின் அடிப்படையில் இது சரி, இது தவறு என்று சொல்லி நாம் அவர்களை கர்த்தருக்குள் வழிநடத்த முயற்சிக்கிறோம். சரி, ஓகே. இப்போ என்னுடைய கேள்வி, இவர் நம்மை பார்த்து கேட்டதுனால நானும் இதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன அவர் கேள்வி கேட்கிறாரு, உங்க இதுல இந்த மாதிரி நடத்தி காண்பீங்கயா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வைக்கும் பொழுது, இந்த இறையியலே மிகவும் தவறான ஒரு இயல். இந்த கேள்வியே முதல்ல தவறானது என்று சொல்லுகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டா, உங்க இதுல யாராச்சும் இந்த மாதிரி ஒரு உடல் அழியாமல் இருக்குதா காமிங்கயா அப்படின்னு யாரு கேள்வி கேட்பான்னா, வேதத்தை அறியாதவர்கள். அதுக்காக நான் உண்மையிலே வேதனைப்படுகிறேன். எப்படி இவங்க எந்த அளவுக்கு இந்த கேள்வியை வைக்கிறாங்க அப்படிங்கிறதான். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். நாளைக்கு ஏதோ ஒரு மார்க்கத்துல, இஸ்லாம்லயோ இந்துவிசத்திலேயோ சிக்கிசத்திலேயோ சௌராஷ்டிரத்திலேயோ ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மார்க்கத்துல சின்டோயிசம் இப்படி நிறைய இருக்கு, ஏதோ ஒண்ணுல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா உங்களுடைய நம்பிக்கையை மறுதளிச்சுட்டு நீங்க போயிருவீங்களா? நான் அதான் கேட்கிறேன். இங்க என்னடான்னா, பிள்ளையார் பால் குடித்தார் அப்படின்னு சொல்லி பாருங்க, இதுதான் உண்மையான மார்க்கம் என்று இங்கு ஒருவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மரியாளுடைய கண்ணிலிருந்து பாத்தீங்களா ரத்தம் வடிகிறது, கண்ணீர் வடிக்கிறது, இதுதான் சரியான மார்க்கம். இந்த பக்கம் ஒருத்தவங்க போ இருக்கும் பொழுது இந்த இடையில சிந்திக்கக்கூடியவர்கள் சிரிக்கிறார்கள். அதான உண்மை. சரி, பைபிள்ல ஒரு அற்புதமான வசனம், உங்க திருவிவிலியத்திலும் அப்படித்தான் இருக்கிறது, பவர் மொழிபெயர்ப்பிலும் இது இருக்கிறது, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன அது? வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். அன்றியும் அது மனுஷருக்கு முன்பாக வானத்திலிருந்து பூமியின் மேல் அக்கினியை இறங்க பண்ணத்தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பித்து, மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி, பட்டயத்தினாலே காயப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு சொரூபம் பண்ண வேண்டும் என்று பூமியின் குடிகளுக்கு சொல்லிற்று. புரியுதா உங்களுக்கு? இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மிருகம் தேவனுக்கு விரோதமாய் செயல்படுகிற அந்த மிருகம் வானத்திலிருந்து அக்கினியை வரவழைத்து பூமியின் குடிகளை மோசம் போக்கிற்று. இப்போ நீங்க கேள்வி கேட்டீங்களே, இந்த மாதிரி யாராவது சாகாம இருக்கிறாங்களா காமிங்கயா அப்படின்னு சொன்னா, வானத்திலிருந்து அவன் அக்கினியை இறக்கத்தக்கதாக பெரிய அற்புதங்களை செய்ய போகிற பொழுது அவன் நம்மளை பார்த்து கேள்வி கேட்பான், எங்க உங்கள யாராவது வானத்திலிருந்து அக்கினியை இறக்குங்கயா? அப்படி இறக்கலைன்னா அவன் சரியானவன்னு சொல்லிடுறதா? உங்க கருத்துப்படி பார்த்தா இப்ப மிருகத்தை நீங்கள் நானே அவன் அற்புதம் செய்யறானே அதை பின்பற்றி தான் போகணும். அங்க வசனம் சொல்லுகிறது, ஃபர்ஸ்ட் அக்கினி இறங்கத்தக்கதாக அவன் அற்புதத்தை செஞ்ச உடனே ஜனங்கள் எல்லாம் இதுதான் சரியான மார்க்கம்பா, இவர் தான் வந்து உண்மையான மேசியான்னு அப்படியே அவங்க பின்னாடி போறாங்க. அடுத்த உடனே அந்த மிருகம் என்ன சொல்லுது தெரியுங்களா? ஒரு சொரூபத்தை உண்டாக்க வேண்டும், ஒரு சிலையை உண்டு பண்ண வேண்டும். எந்த அளவுக்கு பாருங்க, நாம வந்து முதல்ல அற்புதங்களினால் வஞ்சிக்கப்பட்டு பின்னாடி கர்த்தருக்கு விரோதமான ஒரு செயலை செய்கிறோம். நானூறு வருஷமா நானூத்தி எழுபது வருஷமா ஏதோ சொல்றாங்க அல்லவா, சவேரியாரின் உடல் அழியவே இல்லை என்று சொல்லுகிறார்கள் அல்லவா. தேவன் பாருங்க எவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா. இப்ப நான் கேட்கிறேன், சவேரியாருடைய உடலையும் இன்னைக்கு செத்து போய் ஒருத்தர் இருக்கிறாரு பாத்தீங்களா, அவருடைய உடலையும் கம்பேர் பண்ணி வச்சு பார்க்கலாம். உண்மையிலே அந்த உடல் அழியாம அப்படியே அவர் செத்த போது எப்படி இருந்தாரோ அப்படியா இருக்கு? இல்ல.
அந்த உடலை பார்த்தா அது நல்லா டீகம்போஸ் ஆகி பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, அப்படியே நல்லாவே அழிந்து வந்திருக்கிறது. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் நம்புகிற தேவன் இவ்வளோ பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறாருன்னு சொன்னா எதுக்காக அவரை செத்த மாதிரி அப்படியே ஏன் அது இல்லை என்று நான் கேட்கிறேன். தேவனால அந்த அற்புதத்தை செய்ய முடியாதுன்னு சொல்ல வரீங்களா? அவருடைய கலர் போயிருச்சு, அங்க பாதி டீகம்போஸ் ஆயிருச்சு, அவரை பார்த்தா அது வந்து சவேரியாருன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. உடல் ஆக்சுவலி அதை பார்த்தா எப்படி இருக்குன்னா, அவரை ஒரு ரெண்டு நாள் உள்ள ஒரு பத்து நாள் புதைச்சிட்டு அப்படியே தூக்கிட்டு அது டீகம்போஸ் பாதி ஆயிருக்கு, அப்படியே தூக்கிட்டு வந்து கண்ணாடி பெட்டியில வச்சு அதை ஆக விடாம தடுத்த மாதிரி இருக்கு. உண்மையிலே அற்புதம் சொன்னா எப்படி இருக்கு தெரியுங்களா? இன்னைக்கு நான் எப்படி செத்தேன்னா அதே மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி தேவனால செய்ய முடியாதா? செய்ய முடியும். ஆனா அவர் செய்வது இல்லை. இது வேற ஏதோ ஒரு காரணங்களால அது டீகம்போஸ் ஆகி வேறு சில காரியங்கள் இருக்கு. நாம அதை போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? கர்த்தர் அப்படி செய்து வைத்திருக்க, கர்த்தர் அற்புதம் செஞ்சா அப்படித்தான் இருக்குமா? கானா ஒரு கல்யாணத்துல அவர் செஞ்ச அற்புதம் எப்படி தெரியுங்களா? முந்தி கொடுத்த திராட்சை ரசத்தை விட இந்த திராட்சை ரசம் இவ்வளவு டேஸ்டா இருக்கு அப்படின்னு தானே இருந்துச்சு. இல்ல தேவன் செய்யற அற்புதம் இந்த மாதிரி அறகுறையா இருக்குமா? அது உண்மையிலே அது டீகம்போஸ் ஆன மாதிரி வச்சுக்கிட்டு தேவன் பெரிய அற்புதத்தை செய்தார், இதை நீங்க செஞ்சு காமிங்கன்னு கேட்கறது எப்படி இருக்கு? எனக்கு வேதனையாகத்தான் இருக்கிறது. முதல்ல ஒன்றை நம்ம புரிந்து கொள்ளலாம். நாளைக்கு இதே மாதிரி யாராவது ஒரு அற்புதத்தை செஞ்சாலும் நாம அவங்க பின்னாடி போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க இது போன்ற சில அற்புதங்களை செய்கிறது உங்கள் நம்பிக்கையாளர்களுக்கு வேண்டுமானாலும் பரவாயில்லை வா அப்படின்னு சொல்லலாம். வெளியில் இருக்கக்கூடியவர்கள் இதை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்னைக்காவது நம்ம யோசித்திருக்கிறோமா? நான் டைப் பண்ணி பார்த்தேன், இந்த மாதிரி செயின்ஸினுடைய உடல் வந்து அழியாமல் இருக்கிறதே, இதற்கு ஏதாவது சயின்டிபிக் காரணம் இருக்குதா அப்படின்னு சொல்லி இணையத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வாக்குவாதம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சிலவற்றை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன் பாருங்க. இந்த கூரா அப்படிங்கிற அந்த வெப்சைட்ல வந்து பல கேள்விகளுக்கு அங்க வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது உங்க எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு இணையதளம் தான். பார்த்தீங்கன்னா is there a scientific explanation for how some saints bodies never decompose அப்படின்னு போட்டு அதுக்கு கீழே என்ன போட்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. பல பேர் என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, இது பொய், இவங்க வந்து ஏதோ ஒன்றை பண்ணி ஏமாத்தி இருக்கிறாங்க அப்படி ஒரு சிலர் அதற்கான இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்னன்னா அதை கண்ணாடி பெட்டிக்குள்ள பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு அது வந்து டீகம்போஸ் ஆகிறது இல்லை, கூடுதல் சில விஷயங்களையும் இவங்க சேர்த்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிலருடைய பாடி வந்து பார்த்தீங்கன்னா மெழுகுனால இவங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க. யாரையும் அதை வந்து தொட்டு பார்க்கவோ ஆராய்ச்சி பண்ணவோ ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாயிரும். இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாரும் யாருமே நம்புவதற்கு ஆயத்தமா இல்லை. இப்படி நம்பித்தான் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கத்தோலிக்கத்தை உறுதியாக நம்புகிறவர்களா இருந்தா இந்த மாதிரி இது பாடி வந்து டீகம்போஸ் ஆகாம இருக்கு, நகம் வளர்ந்துகிட்டு இருக்கு, முடி பாருங்க வளர்ந்து கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் சொல்லிதான் ஒருத்தரை தேவனுக்குள் நடத்தணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுக்கவும் இல்லை. அவர் அற்புதங்களை செய்கிறவர், இந்த மாதிரி அற்புதங்களை அல்ல. அவர் அற்புதங்களை செய்யக்கூடிய அந்த அற்புதங்கள் எல்லாம் அப்படி இல்லை.
ஈவன் புரொட்டஸ்டன்ட் என்று சொல்லக்கூடியவர்களே நாங்கள் எதிர்க்கிறோம். கீழே தள்ளி விடுறது, அதுல வந்து தேவன் இருக்கிறாருன்னு சொல்றது, குரங்கு மாதிரி குதிக்க வைக்கிறது, இன்னும் சில இடங்கள்ல நிறைய தவறுகளை நாங்கள் எதிர்க்கிறோம். அதனால இவைகளினாலே தேவனை நீங்க நிரூபிச்சு காமிச்சிட முடியாது. இன்னைக்கு நாம வந்து வெறும் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தேவனை நிரூபிக்க ஆரம்பிச்சனாலதான் கடைசி நாள்ல அவன் வானத்துல அக்கினியை இறக்கி நான் தான் கடவுள் என்று அவன் தன்னை நிரூபிக்கிறான். பல பேர் இந்த அற்புதத்திற்கு மயங்கினவர்கள் அப்படி ஓடி போயிடுறாங்க. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களை செய்வான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படின்னா அப்புறம் எப்படித்தான் பிரதர் சரியாய் புரிந்து கொள்வது? இந்த மாதிரி வந்து மாதா கண்ணில் நீர் வடிந்தது, தண்ணீர் வடிந்தது, ரத்தம் வடிந்தது, இந்த சவேரியாரின் உடல் அழியவில்லை, என்னை கீழே தள்ளி விட்டாங்க, பாத்தீங்களா நான் எப்படி வந்து இருந்தேன், அவர் போர்வையை வீசினாரு, கீழே தள்ளி விட்டேன்னு சில புரொட்டஸ்டன்ட். இது எதையும் நம்பாதிருங்க. இது எல்லாம் வந்து தேவனை நிரூபிக்கிறதற்கான சான்றுகளே இல்லை. கர்த்தருடைய சுவிசேஷ வசனம் அது it's a dynamite. அந்த கிரேக்க வார்த்தை அது தேவ பலனா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு அந்த வார்த்தை, அந்த டைனமைட், அது வெடிக்கிற ஒன்னா இருக்கு. அந்த டைனமைட்டுங்கிற வார்த்தையில இருந்து அந்த இங்கிலீஷ் வார்த்தை வந்தது, அந்த கிரேக்க வார்த்தையிலிருந்து. அது வெடிக்கக்கூடிய அளவு, அது வல்லமை. எது வல்லமை உள்ளது? சுவிசேஷம். சுவிசேஷம் என்ன? இன்னைக்கு வேதம் மனிதனை குறித்து சொன்னது உண்மையா இருக்கு. பழைய ஏற்பாட்டிலிருந்து இப்ப வரைக்கும் நடக்கக்கூடிய சம்பவங்கள் நமக்கு வேதத்தை உறுதிப்படுத்தக்கூடியவைகளா இருக்கின்றன. இயேசு கிறிஸ்து எங்கே பிறப்பார் தீர்க்கதரிசனம் இருக்கு, அது நடந்து முடிந்தது. இது வேதம் உண்மை என்பது நம்மை காண்பிக்கிறது அல்லவா? கன்னி வயிற்றிலே பிறப்பார், அதே மாதிரி நடந்தது அல்லவா? இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார், நடந்ததா இல்லையா? இவை எல்லாவற்றுக்கும் மேலாக மனிதர்களே உங்களால் ஒரு நன்மையும் செய்ய இயலாது, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. நீங்கள் நீதி செய்கிறதுனால் என்னை திருப்திப்படுத்த முடியாது, ஏன்னா நீங்க நீதி செய்ய முடியாது. இது உண்மையாக இருக்கிறது. எத்தனையோ மதங்கள் நீதி செய்வதை குறித்து போதிக்கிறது. நீ இப்படியெல்லாம் நடந்தா உன் தேவன் அண்டையில் வர முடியும் என்று சொல்லும் பொழுது வேதம் மாத்திரம்தான் அது பொய், உன்னால் அப்படி நடக்க முடியாது. நீ பாவத்தின் கீழாக விற்கப்பட்டு உன்னுடைய மாம்ச சரீரத்துல நீ வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த பாவ சரீரத்திலிருந்து உன்னை யாராலும் விடுவிக்க முடியாது, எக்ஸப்ட் லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உனக்கு விடுதலை அளிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். முதலாவது உன் பாவத்தை அறிக்கை செய்து நீ வந்து கர்த்தரிடத்தில் ஒப்புரவாகு என்று வசனம் சொல்லுகிறது. இந்த சத்தியம் போதுமானது. உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களும் பொய் என்பதை இது அடித்து பேசக்கூடியதா இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இது போன்ற சத்தியங்களை விட்டுட்டு இது போன்ற சில அடையாளங்கள் அதையெல்லாம் வச்சுக்கிட்டு நாம வந்து கர்த்தரை நிரூபித்து விட முடியாது. இன்னும் கர்த்தரை அவமானப்படுத்தி கொண்டுதான் இருப்போம். நிறைய பேர் பின்னாடி அவமானப்படுத்துகிறது உங்களுக்கு தெரியாம இருக்கு. ஒரு கர்த்தர்னா இப்படி ஆயா பாடியை வச்சிருப்பாரு, அது ஏற்கனவே இந்த மாதிரி அழிஞ்சு போய் கிடக்கு, அதை கூட வச்சிருக்க முடியாதா, அந்த மாதிரிலாம் கேட்டாங்களோ என்னமோ. இப்ப இருக்கக்கூடிய சயின்ஸினுடைய பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மெழுகு போட்டு தேய்ச்சி அப்படி வச்சிருக்கிறாங்க. எல்லா குறைகளும் இப்படித்தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எதுவுமே வந்து நிரூபிக்கத்தக்கதாகவே இல்லை. ஆளாக அதை பார்த்தாலே மெழுகு போட்டு தேய்ச்சி வச்ச மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எதற்காக இதெல்லாம்? எனக்கு அன்பானவர்களே, நாம் அவர்களை குறை சொல்லலை, அவர்களை உணர்த்து வைக்கிறோம். இந்த மாதிரி யாரையும் நாம வந்து நிரூபிச்சிட முடியாது. ஏதோ வந்து அற்புதங்கள் செய்யறதுனால கர்த்தரை நிரூபிக்கிறோங்கிற அந்த கான்செப்டே தப்பு. அடுத்து இரண்டாவது, பிரிவினைவாத சபையார் என்ற அந்த வார்த்தையே முதலாவது தவறானது என்று நான் சொல்லுகிறேன். ஏன் அப்படி? நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? உங்களுடைய நம்பிக்கைகளையும் உங்களுடைய பின்பற்றுதலையும் தவறு, அது எங்களுக்கு பிடிக்கவில்லை, அது சரியானதாக தெரியவில்லை என்று உணர்ந்து சண்டைக்காரியோட ஒரே வீட்டில் குடியிருப்பதை விட நாம பிரிஞ்சு இருக்கிறது நல்லது என்ற அடிப்படையில ஒரு இடத்துல இருந்தா சண்டை வரும், தேவையில்லாத பிரச்சனை வருங்க, ஆக நம்ம இப்படி தனியா வந்துடலாம், ஏன்னா அவங்களும் மாறுற மாதிரி இல்லை. இதை எப்படி நீங்க வந்து பிரிவினைவாதக்காரர்கள் என்று சொல்ல முடியும்? ஒரு கருத்தை அந்த இடத்துல ஏற்றுக்கொள்ள முடியாத போது கண்டிப்பாக பிரிவு வரத்தானே செய்யும். இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைகள் ஏற்கனவே இருந்த பரிசேயர் சதுசேயர்களுக்கு பிடிக்கவில்லை, அது பிரச்சனையா இருந்தது. அவர் பல இடங்கள்ல பிரிந்தே நின்றார், சதுசேயர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் பிரிந்தே நின்றார். அப்ப நாம் என்ன சொல்லலாம்? இயேசு ஒரு பிரிவினைக்காரர் அப்படி சொல்லலாமா? இல்ல, இங்கு சத்தியத்திற்காக யார் நிற்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். அதனால தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி உங்க சபையில எல்லாம் அற்புத அடையாளத்தை செஞ்சு காமிங்க, யாராவது செத்தா அதை அப்படியே வச்சிருங்க என்றெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு சரியான கேள்வியும் இல்லை. அப்படி ஏதாவது ஒண்ணு இங்க அந்த மாதிரி நடந்துருச்சுன்னா நம்ம மாற போறோமா? இல்லை அல்லவா? நம்ம சத்தியம் என்பது அடையாளத்தின் மூலமாய் கட்டப்படவில்லை, வசனத்தின் மூலமாய் கட்டப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு அற்புதத்தின் மூலமாக நம்மளுடைய விசுவாசம் கட்டப்படவில்லை, கர்த்தருடைய வார்த்தையின் மீது, சுவிசேஷத்தின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. அதை நீங்களும் நானும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால இதையெல்லாம் பார்த்துட்டு நீங்க கலங்கி போக தேவையில்லை. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.